Chennai கோட்டை ரயில் நிலையம் முன்பு பணி நிரந்தரம் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் பதினோராவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் குணசுந்தரி நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் குணசுந்தரி, தற்போதைய கள நிலவரம் என விரிவான தகவல்.
நிச்சயமாக ஜனனி, வணக்கம். தற்பொழுது chennai கோட்டை ரயில் நிலையம் முன்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் தற்பொழுது பதினோராவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இவர்கள் வைக்கும் கோரிக்கை, பதிமூன்று ஆண்டு காலமாக நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து அரசு பொது சுகாதாரத்துறை பல்நோக்கு மருத்துவமனையில் மருத்துவ பணியாளர்களாக பணிபுரிந்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு இதுவரை பணி நிரந்தரம் என்பது செய்யப்படவில்லை. குறிப்பாக இதற்கு முன்னதாக ஒவ்வொரு முறையும் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்கும் பொழுதெல்லாம் அரசு நிச்சயமாக உங்களுக்கு பணி நிரந்தரம் என்பது செய்யப்படும் என்று கூறியிருக்கிறது. அது மட்டுமின்றி இவர்கள் இதற்கு முன்னதாக போராட்டங்களை முன்னெடுக்கும் பொழுது தற்பொழுது முதலமைச்சராக இருக்கும் ஸ்டாலின் இவர்களை நேரில் சந்தித்து போராட்ட களத்திலேயே நான் ஆட்சியில் இல்லை, நிச்சயமாக இருந்திருந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம் என்பது செய்து தந்திருப்பேன் என்று வாக்குறுதியும் அளித்திருக்கிறார். ஆனால் தற்பொழுது நான்கரை ஆண்டுகள் ஆகியும் இதுவரை பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது செய்யப்படவில்லை. குறிப்பாக இவர்கள் ஒரு புறம் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்று பல்வேறு போராட்டங்களை இங்கு முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பதினோரு நாட்களும் chennaiயில் தங்க கூட இடமில்லாமல் பல்வேறு பேருந்து நிலையங்கள் என தங்க கூட இடமில்லாமல் இவர்கள் தங்கிக் கொண்டு ஒரு புறம் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆனால் மிகவும் இந்த அரசு அலட்சிய போக்கில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று கூறலாம். குறிப்பாக நேற்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதை அலட்சியமாக பேசியிருக்கிறார். குறிப்பாக இவர்கள் அதாவது என்னவென்றால் தேர்தல் வரும் பொழுதெல்லாம் பல்நோக்கு பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவது ஒரு ஃபேஷனாக வைத்திருக்கிறார்கள் என்று தெரிவித்திருப்பது இவர்கள் மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய செயலாக தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள், அவருடன் பேசலாம். வணக்கம்மா, இப்ப நீங்க இன்னைக்கு பதினோராவது நாளா போராட்டத்தை முன்னெடுத்திருக்கீங்க. உங்க நீங்க கேக்குற கோரிக்கை என்ன? இப்ப நீங்க டெய்லி போராட்டம் முன்னெடுக்கும் போது உங்களை காவல்துறையை வந்து கைது செஞ்சு ஒரு மண்டபத்திலேயே அடைக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்க எது போன்ற சிரமங்களை சந்திக்கிறீங்க?
நான் வந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். என் பேர் அனிதா. நாங்கள் ஒரு பதிமூணு ஆண்டு காலமாக நாங்கள் இந்த வேலையில் இருக்கோம். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் செய்கிற வேலை ஒரு போஸ்டிங்கை வந்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்னு சொல்லி எங்களை போட்டிருக்காங்க. அப்படி வேலை செய்கிற எங்களை எல்லா காலங்கள்லையும் பேரிடர் காலமாக இருக்கட்டும், கொரோனா காலமாக இருக்கட்டும், எல்லா நாட்களையும் எங்களுக்கு லீவு கிடையாம நாங்கள் எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டு இருந்தோம். ஒரு கொரோனா டைம்ல கூட ரெண்டு வருஷமா ரெண்டரை வருஷமா எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே பணிக்கு போனோம். பஸ்ஸே இல்லை, ரோட்ல ஒன்றும் இல்லாத போது கூட நாங்கள் சைக்கிள், டூ வீலர் அந்த மாதிரி எடுத்துட்டு கூட எழுபது கிலோமீட்டர் எடுத்துக்கொண்டு நாங்கள் வேலைக்கு போய் கொரோனால எல்லாத்தையும் தொற்று துடைக்கிற இடத்த கூட கொரோனா டைம்ல எல்லாம் சுத்தம் பண்ணி அவங்களுக்கு மருந்து போட்டு விட்டு எல்லா பணிகளையும் செஞ்சோம். கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாத்துக்குமே நாங்கள் உதவியாளராக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஏன் எங்களை பணி நிரந்தரம் பண்ண மாட்டேங்கிறீங்க? மற்றவங்க எல்லா கோரிக்கையும் நேண்டு இதை கேட்டு வைக்கிற கோரிக்கையை கேட்டு நீங்க நிவர்த்தி பண்ற நீங்க எங்களுடைய பணியாளர்களுடைய கோரிக்கையை மட்டும் ஏன் ஏற்க மறுக்கிறீங்க? நாங்க என்ன பண்ணணும்? நாங்க ரெகுலர் மட்டும் தான் கேட்கறோம். மற்றபடி இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு எதுவுமே நாங்க கேட்கல. உங்களை கை கூப்பி கரம் கூப்பி கேட்கறது ஒன்னே ஒன்று தான், நாங்கள் ரெகுலர் மட்டும்தான். பத்து நாளா கேட்டுட்டு இருக்கோம். கொஞ்சமாவது மனசு இறங்கி முதல்வர் ஐயா இதை பார்த்துட்டாவது எங்களுக்கு கொஞ்சம் ரெகுலர் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். எங்க புள்ள குட்டிங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வேண்டி விரும்பி கேட்கறோம். நாளைக்கு நாங்கள் இறந்துட்டா கூட எங்களுக்கு இறுதி சடங்கு கூட இந்த கவர்மெண்ட் ஒரு பத்து ரூபா தரமாட்டாங்க. வெளியில தான் பெருசா கவர்மெண்ட் வேலைன்னு சொல்றாங்களே தவிர உள்ள எங்களுக்கு லீவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கவர்மெண்ட் லீவு எதுவுமே கிடையாது. நாங்க ஒரு நாள் லீவ் போட்டாலும் இன்னைக்கு சேலரி கட்டு, இன்னைக்கு பத்து நாள் ஊதியத்தை கூட விட்டுப்புட்டு நாங்க இங்க வந்து உக்காந்துருக்கோம்னு சொன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோம். பணி நேரம் நம்ம கொடுத்துட்டீங்கன்னா நாங்க அடுத்த செகண்டே அதை விட்டு போயிருவோம். யாருக்காகவும் நாங்க யார் பேரை கெடுக்கணும்னு நினைக்கிறோம், எதுவும் நினைக்கல. எங்களுக்கு நாங்க போற இடத்துல எங்களுக்கு இடைஞ்சல் இருக்குதான். பாத்ரூம் வசதி கம்மியா தான் இருக்கும், தண்ணி இல்லாம போயிடும், சாப்பிட பசி நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்காதுதான். என்ன பண்றது? நம்ம இதுக்கு வந்து இதுக்காக வரல, சாப்பாட்டுக்காக தண்ணிக்காக நாங்க வரல. பசியோட கடந்தாலும் சரி, பட்னியோட கடந்தாலும் சரி, ரோட்ல கடந்தாலும் சரி, நமக்கு தேவை ரெகுலர். நம்மளுடைய நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய கஷ்டப்படுறது முதலமைச்சர் ஐயாக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா அவர் நேரம் பண்ணியிருப்பாரு என்னமோ தெரியல. நாங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம், பத்து நாளா ரோட்ல அலையிறோம். ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட முதல்வர் ஐயா காதுக்கு போகுது. அப்படி இருக்கும்போது நாங்க பத்து நாளா பிச்சைக்காரங்களாட்ட ரோட்ல அலையிறோம். எங்களுக்காக தான் அலையிறோம், நாங்க இல்லைன்னு சொல்லுவோம். அந்த ரெகுலர் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்க மக்கள் தானே, உங்களை நம்பி தானே நாங்க ஓட்டு போட்டோம். ஏன் இப்படி எங்களை வீதியில விட்டுருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியல. புள்ள குட்டியெல்லாம் வச்சுட்டு ரோட்ல படுத்து கிடக்குறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு ஒரு ரெகுலரா கொடுத்துட்டீங்கன்னா கரம் கூப்பி கேட்கறோம், நாங்க போயிடுறோம். சரிங்களா? நாங்க
இப்ப என்ன இப்ப நீங்க வாழ்வாதாரத்தை வந்து முன்வைத்து இந்த போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கீங்க. ஆனா வந்து அமைச்சர் பேசும்பொழுது நீங்க ஃபேஷனுக்காக வந்து போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க மருத்துவமனையில எல்லா பணிகளையும் நாங்க செய்யறதாவும் நீங்க சொல்றீங்க. அது எந்த மாதிரியான வேலைகள் நீங்க அனைத்து வேலைகளையும் அங்க செய்யறீங்க?
ஏன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா ஓபி சீட்டு போடுறோம். ஃபர்ஸ்ட் ஓபி சீட்டை போட்டுட்டு வந்து தரையை கிளீன் பண்ணுறது, மாப் போடுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரத்த மாதிரி எடுத்துன்னு போகிறது, அடிபட்டு வரவங்களுக்கு கட்டு கட்டுறது, அப்புறம் ஒரு பேஷண்ட்டை வந்து வேற ஒரு பெட்டுக்கு மாற்றி கொண்டு போகிறது. இந்த மாதிரி இப்போ ஐந்து வகையான வேலையை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இது மாதிரினா ஒரு கொரோனாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரே அடங்கி இருக்கும் போது காவல்துறை நாங்களும் சேர்ந்து தான் அந்த வந்து அந்த கொரோனா வேலையை செஞ்சோம். கொரோனாவில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இறந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு அரசு நிதியாக ஒரு ரூபாய் கூட இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மழை, வெள்ளம், புயல் பல பேரிடர் காலங்களில் நாங்கள் பணி செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த பேரிடரில் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க. அரசு சார்பில் ஒத்த ரூபாய் கூட இல்லை. அவங்க குடும்பம்லாம் நடுத்தருவில் நிற்கிறது நிற்க நிற்கிறது இன்னைக்கு ஆதரவற்ற நிலையில் இருக்குது. ஆனால் அரசு வந்து பதிமூணு ஆண்டுகள் நாங்கள் பணி செஞ்சுட்டு வரோம். த்ரூ எம்ப்ளாய்மெண்ட், புரியுதுங்களா, இன சுழற்சி முறையில் வேலை செஞ்சுட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி இருக்காங்க, கணவனால் கைவிடப்பட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கலப்பு திருமணம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் அதில் பாதிக்கப்பட்டு இருக்க பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஊனமுற்றோர்லாம் ரொம்ப சிரமப்பட்டு எல்லாம் பணி செஞ்சுட்டு வராங்க. இவங்களெல்லாம் வந்து ஒரு நான் வஞ்ச வஞ்சகம் செய்யற மாதிரி இந்த அரசு செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து பதினோராவது நாள் நடத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு போராட்டம் நடத்துன்ற எண்ணம் கிடையாது. ஆனால் எங்களுடைய கோரிக்கை என்ன, பணி நிரந்தரம். பதிமூணு ஆண்டுகளாக இந்த குடும்பத்தை வச்சுட்டு குழந்தைகளை வச்சுட்டு நல்ல குழந்தைங்களை நல்ல கல்வி கொடுக்க முடியாத பல சிரமங்கள் மத்தியில் பணி செஞ்சுட்டு வரோம். ஆனால் மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு வந்து தமிழக முதல்வர் ஐயா அவர்களும் எங்களுடைய குறை எங்களுடைய பணியினுடைய குறைகளை அறிஞ்சு எங்களுடைய வாழ்வாதாரத்தை சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பணி நிரந்தரம் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் காத்துட்டு இருக்கிறோம். எங்களை கூட்டு நிர்வாகிகளை கூப்பிட்டு இந்த கூட்டமைப்பு நிர்வாகிகள் கூப்பிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி முத்தார பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு தீர்வு காண்பார் என்ற ஒரு நம்பிக்கை அடியில் காத்திருக்கிறோம். பெண்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து வெளியில போய் படுக்கிறதுக்கு அல்லாடிட்டு இருக்காங்க. நைட்ல எல்லாம் அவங்களுக்கு பண்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது. நிறைய பேர் வந்து அவங்க வந்து வேற மாதிரியா ட்ரீட் பண்றாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமா இருக்குது. பாத்ரூம் போறதுக்கெல்லாம் வசதியா இருக்குது, குளிக்கிறதுக்கு வசதியா இருக்குது, துணி மாத்துறதுக்கெல்லாம் வசதியா இருக்குது. எந்த பாதுகாப்பும் இல்லாம சில இடத்துல அச்சுறுத்தல், மற்றவங்களால அச்சுறுத்தல் எல்லாம் தாங்கிட்டு இந்த இந்த பதினோராம் நாளை கடந்துட்டு இருக்காங்க. இந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கஷ்டங்கள் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எங்களை கூப்பிட்டு நிர்வாகி கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் பணி நிறுத்தம் கொண்டிருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இதுவரைக்கும் காத்திருக்கிறோம். ஆனா அமைச்சர்கிட்ட அவர்கிட்ட எங்களுக்கு பேச்சுவார்த்தை போகும்போது ரெண்டு மாசத்துல பண்ணேன்னு சொல்றாரு. ரெண்டு மாசத்துல எப்படி பண்ணுவாரு நான் கேட்டோம். சட்டசபை கூட்டமன்றத்தில் ஏற்கனவே அறிவிங்க சார்னு சொன்னோம். இல்ல அது முடியாது அப்படின்றாரு. அதனால அமைச்சர் வந்து எங்களுடைய கருணை அடிப்படையிலாவது எங்களை எங்களை நேரடியாக பாக்குறாரு. நாங்க ஒவ்வொரு மருத்துவமனையிலும் என்ன மாதிரி வேலை செய்யறோம் அப்படின்றது அமைச்சருக்கு நல்லாவே தெரியும், தெரியாம இல்லைங்க. அதனால மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வந்து எங்களுடைய சூழ்நிலையை கஷ்டத்தையும் புரிஞ்சு புரிஞ்சிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் எங்களுக்கு கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களை வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துறதுக்கு பணி நிறுத்தம் வென்றெடுப்பான்ற ஒரு நம்பிக்கையில நாங்கள் காத்துட்டு இருக்கோம். அடுத்த கட்டமா பேச்சுவார்த்தை கூப்பிட்டு இன்னைக்கு வந்து செக்ரட்டரி கூப்பிடுறான்னு சொல்லியிருக்காங்க. கூப்பிட்டு என்ன சொல்றான்னு பார்த்துட்டு அடுத்து எங்களை போராட்டம் தொடரும்.
குறிப்பாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் வைக்கும் ஒரே கோரிக்கை, எங்களுக்கு பணி நிரந்தரம் என்பது செய்யப்பட வேண்டும். அதுவரை போராட்டத்தில் ஈடுபடுவோம். நாங்கள் பதிமூன்று ஆண்டு காலமாக மருத்துவமனைகளில் இருக்கும் அனைத்து வேலைகளிலும் செய்திருக்கிறோம். அதே போன்று கொரோனா போன்ற பேரிடர் காலங்களிலும் நாங்கள் பணியினை செய்திருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு அரசு பணி நிரந்தரம் செய்வதற்கு ஏன் இவ்வளவு அலட்சியப்படுத்தியிருக்கிறார்கள் என்ற கேள்வியும் எழுப்பி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இவர்கள் வைக்கும் கோரிக்கை பணி நிரந்தரம் செய்யப்படும் வரை இங்கு போராட்டம் தொடரும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஜனனி.
களத்திலிருந்து நேரலையில் இணைந்து விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி குணசுந்தரி.